அனைவருக்கும் வணக்கம். +2 ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நான் காலேஜில் சேரணும் அப்படின்னாக்கா, சயின்ஸ் அண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில், அதுவும் கவர்மெண்ட் காலேஜில் சேரணும் அப்படின்னாக்கா எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். கவர்மெண்ட் காலேஜில் சேர்கிறதால என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு டொனேஷன்லாம் கிடையாது, ரொம்ப ஃபீஸ் கம்மியாகவே இருக்கும். நம்ம ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணிக்கலாம். எளிதில் நமக்கு வேலையும் கிடைக்கும். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டான டீச்சர்ஸ் அங்கே இருப்பாங்க. ரைட், இந்த மாதிரி கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் சேர்கிறதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நாம் எப்படி அப்ளை பண்ணணும்? முன்னமெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம காலேஜுக்கு போய் அப்ளிகேஷன் வாங்கி ஃபில் பண்ணோம். ஆனால் இப்போது ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் சேர்கிறதுக்கு, அதாவது இளநிலை பட்டப்படிப்பு அண்டர் கிராஜுவேட் கோர்சஸ் 2024-25 ஆன்லைனில் அல்லது டைரெக்டாக அப்ளை பண்ணுறது எப்படி? Government arts and science college, அதாவது Tamil Nadu government arts and science college first year under graduate courses, அதாவது இளநிலை பட்டப்படிப்புக்கு விண்ணப்பிக்க ஃபர்ஸ்ட்டு நாம் பார்த்திங்கன்னா www.tngasa.in அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு 6/5/2024லேருந்து நாம் என்ன பண்ணிக்கலாம், ரெஜிஸ்டர், அதாவது பதிவு பண்ணிக்கலாம். இணையதளம் மூலமாக பதிவு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இணையதளம் மூலமாக பதிவு பண்ண முடியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, நேரடியாக காலேஜ்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா சேர்க்கை உதவி மையம்னு இருக்கும். அதாவது அட்மிஷன் சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். நீங்கள் அங்கே போய்ட்டு என்ன பண்ணிக்கலாம், அப்ளிகேஷனை நீங்கள் வாங்கி அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு அப்ளிகேஷனுடைய விண்ணப்ப கட்டணம் எவ்வளோ, ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு 48 ருபீஸு. பதிவு கட்டணம், அதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் பார்த்திங்க அப்படின்னா 2 ரூபா. அதே எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு விண்ணப்ப கட்டணம் எதுவும் கிடையாது. பதிவு கட்டணம் ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் மட்டும் 2 ரூபா. நம்ம இந்த அமௌண்ட்டை எப்படி செலுத்தலாம், எப்படி அந்த கட்டணத்தை செலுத்தலாம் அப்படின்னா, டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு அல்லது நெட் பேங்கிங், யூபிஐ மூலமாக ஆன்லைனில் நீங்கள் கட்டிக்கலாம். அந்த மாதிரி ஆன்லைனில் கட்ட முடியாத ஸ்டூடெண்ட் நீங்கள் பேங்க்கில் டிமாண்ட் டிராஃப்டாக, அதாவது the Directorate of Collegiate Education Chennai அப்படிங்கிற பேரில் நீங்கள் டிமாண்ட் டிராஃப்டாக எடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம், கல்லூரியில் போய்ட்டு கல்லூரி சேர்க்கை உதவி மையங்களில் இதை நீங்கள் செலுத்தி நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் அப்ளிகேஷனை ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். மேலும் கூடுதல் தகவல் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.